திடக்கழிவு மேலாண்மை கழிவுகள் உருவாதலை குறைத்து இவற்றை குறைப்பது திடக்கழிவு மேலாண்மை என்று நாம் குறிப்பிடுகிறோம். அதாவது சுற்றுச்சூழல் மாசுபடுதலை தவிர்ப்பது நம் அனைவரின் கடமையாகும். பயன்பாட்டை குறைத்தல் ரிடியூஸ், மீண்டும் பயன்படுத்துதல் reuse, மறுசுழற்சி செய்தல் recycle ஆகியவை சுற்றுச்சூழலை பாது பாதுகாக்கும் காக்கும் முக்கிய மூன்று வழிமுறைகளாகும். இவற்றை நாம் த்ரீ ஆர் என்று அழைக்கிறோம். Reduce, reuse, recycle. திடக்கழிவு மேலாண்மை பிரமிடு எவ்வாறு சிறந்த முறையில் கழிவுகளை கையாளும் என நாம் சுட்டிக்காட்டப்படுகிறது. தவிர்த்தல், தேவையற்ற பொருட்களையும் அதிகம் குப்பைகளை உருவாக்கும் பொருட்களையும் பயன்படுத்துதலையும் வாங்குவதையும் தவிர்க்க வேண்டும். ஒவ்வொரு பொருளையும் வாங்குவதற்கு முன் இது நமக்கு அவசியம்தானா என சிந்தித்து வாங்க வேண்டும். எடுத்துக்காட்டாக பாக்கெட்டுகளில் அடைக்கப்பட்ட உணவு வகைகளை தவிர்த்தல், ஒரு முறை மட்டுமே பயன்படுத்தக்கூடிய நெகிழி பொருட்களை வாங்க மறுத்தல். பயன்பாட்டை குறைத்தல், அதிக கழிவுகளை ஏற்படுத்தும் எந்த பொருளையும் பயன்படுத்தாமல் நீண்ட காலத்திற்கு பயன்படும் தரமான பொருட்களாக மா பொருட்களை தேர்ந்தெடுத்து அவற்றை தேவையான அளவிற்கு பயன்படுத்துவதன் மூலம் நாம் கழிவுகளை குறைக்க முடியும். எடுத்துக்காட்டாக காகிதத்தின் இருபுறமும் எழுதுதல், தேவையற்ற அச்சிடுதல் குறைத்து மின்னணு வசதிகளை பயன்படுத்துதல், செய்தித்தாள்கள் மற்றும் வார இதழ்கள் மற்றும் வாய்ப்புகள் பிற பொருட்களை பிறருடன் பகிர்ந்து பயன்படுத்துதல். மீண்டும் பயன்படுத்துதல், ஒரு முறை பயன்படுத்திய பின் வீணாக போகும் பொருட்களுக்கு பதிலாக மீண்டும் மீண்டும் பயன்படும் பொருட்களை பயன்படுத்துதலே மீண்டும் பயன்படுத்துதலாகும். எடுத்துக்காட்டாக ஒரு முறை மட்டுமே பயன்படுத்தக்கூடிய நெகிழிப்பைகள், பேனாக்கள், மின்கலங்களுக்கு பதிலாக துணிப்பைகள், மை நிரப்பும் பேனாக்கள், மின்னேற்றம் செய்யும் பயன்படுத்தக்கூடிய மின்கலன்கள் ஆகியவற்றை பயன்படுத்துதல். காலணிகளின் பழுது ஏற்பட்டால் சரி செய்து பயன்படுத்துதல். நான்காவதாக மறுசுழற்சி, கழிவுகளிலிருந்து பயன் தரக்கூடிய பொருட்களை பிரித்தெடுத்து மீண்டும் பயன்படுத்துவதற்கு மறுசுழற்சி என்று பெயர். எடுத்துக்காட்டாக பழைய துணிகளை காகித தயாரிப்பில் பயன்படுத்துதல், சிலவற்றை நெகிழிகளை உருக்கி நடைபாதை விரிப்புகளின் நெகிழி அடைப்பான்கள், நீர்ப்பாய்ச்சும் குழாய்கள் போன்றவற்றை தயாரித்தல். உரமாக மாற்றுதல், மட்கும் குப்பைகள் நுண்ணுயிரிகள் செயல்பாடுகளின் இயற்கை உரமாக சிதைத்த நிகழ்ச்சி உரமாக்குதல் எனப்படும். இவ்வாறு குப்பைகளிலிருந்து பெறப்படும் உரம் தாவரங்களுக்கு இயற்கை உரமாக பயன்பட்டு மண் வளத்தை அதிகரிக்கச் செய்கிறது. எரித்து சாம்பலாக்குதல். ஆறாவதாக எரியக்கூடிய திடக்கழிவுகளை அதற்கென வடிவமைக்கப்பட்ட உலைகள் மற்றும் எரித்து சாம்பலாக மாற்றலாம். மனித உடல் கழிவுகள், மருத்துவ கழிவுகள், தூக்கி எறியப்படும் மருந்துகள், நச்சுத்தன்மை கொண்ட மருந்துகள், இரத்தம், சீழ் போன்றவற்றை இம்முறையில் அழிக்கப்படுகின்றன. எரிக்கும் போது உருவாகும் அதிக வெப்பம் தொற்று நோய் கிருமிகளை அழிக்கிறது. இந்த வெப்பத்தினை கொண்டு மின்சாரம் தயாரிக்கலாம். நிலத்தில் நிரப்புதல், நிலத்தில் காணப்படும் இயற்கை குழி குழிகள் அல்லது மனிதனால் தோண்டப்பட்ட பள்ளங்களின் கழிவுகளை நிரப்பி அதற்கு மேலாக மண்ணை பரப்பும் முறைக்கு நிலத்தில் நிரப்புதல் என்று பெயர். இதில் உள்ள மட்கும் கழிவுகள் சில நாட்களுக்கு பின் மெதுவாக சிதைவுற்று உரமாக மாறிவிடுகின்றன. இவ்வகை நிலங்கள் மீது பூங்காக்கள், தோட்டங்கள் போன்றவற்றை உருவாக்கலாம்.
அடுத்ததாக படைப்பாக பய மாறு மறுபயன்பாடு. படைப்பாக்க மறுபயன்பாடு படைப்பாக்க மறுபயன்பாடு அல்லது உயர் சுழற்சி என்பது கழிவுப் பொருட்கள் அல்லது தேவையற்ற பொருட்களை உயர்தரமான மற்றும் சுற்றுச்சூழல் மதிப்புடைய பொருட்களாக மாற்றி பயன்படுத்தலாகும். நாம் ஒவ்வொரு பொருளையும் உயர் சுழற்சி செய்யும் போது அதற்கு நாம் வேறு பயன்பாட்டினை தருகிறோம். எடுத்துக்காட்டாக பயன்படுத்திய டயர்களை அமரும் நாற்காலியாக மாற்றுதல், பயன்படுத்திய நெகிழி பாட்டில்களை பேனா தாங்கியாக மாற்றி பயன்படுத்துதல் போன்றவை. எப்பொழுதும் கழிவுகளின் உருவாக்கத்தக்க குறைக்க வேண்டும். த்ரீ ஆர் மற்றும் பிரமிடையும் பயன்படுத்த அதன் படிநிலைகளையும் நினைத்து பார்த்து அதன்படி நாம் செயல்பட வேண்டும். கழிவுகளை பிரித்து வையுங்கள். இனி கழிவுகளை மீண்டும் பயன்படுத்துவதால் மறுசுழற்சி செய்தாலும் சுழற்சி சுத்தமாகும். பல வகையான கழிவுகளை ஒன்றாக சேர்க்கும் போது அந்த இடமே சுத்தமாகும். திடக்கழிவு மேலாண்மை விதிகள். திடக்கழிவு மேலாண்மை S W M solid waste management விதிகள் ரெண்டாயிரத்தி பதினாறின் படி ஒவ்வொரு வீட்டிலும் திடக்கழிவுகளை உயிரினச் சிதைவுக்கு உள்ளாகும் கழிவுகள், உயிரினச் சிதைவுக்கு உள்ளாகாத கழிவுகள் மற்றும் வீட்டு உபயோக ஆபத்தான கழிவுகள் என மூன்று பிரிவுகளாக பிரித்து அதற்குரிய குப்பை கூடைகளில் வைத்திருந்து உள்ளாட்சியால் அங்கீகரிக்கப்பட்ட குப்பை சேர்ப்பவரிடமே தூய்மை பணி மேற்கொள்வோரிடமோ ஒப்படைக்க வேண்டும். எவரும் குப்பைகளை தங்களது வளாகத்திற்கு வெளியே தெருக்கள் மற்றும் திறந்த வெளிகளில் சாக்கடைகள் மற்றும் நீர்நிலைகளில் கொட்டவோ புதைக்கவோ அல்லது எரிக்கவோ கூடாது. வீட்டு உபயோக ஆபத்தான கழிவுகள் என்பது தேவையற்ற பெயிண்ட் ட்ரம்கள், பூச்சிக்கொல்லிகள், மருந்து கேன்கள், சிஎஃப்எல் பல்புகள், குழல் விளக்குகள், காலாவதியான மருந்துகள், உடைந்த பாதரச வெப்பநிலை மானிகள், பயன்படுத்திய மின்கலன்கள், பயன்படுத்திய ஊசிகள் மற்றும் சிரஞ்சிகள் ஆகியவற்றை குறிக்கும். உலகளவில் தினந்தோறும் ஒவ்வொரு மனிதனும் உருவாக்கும் கழிவுகளின் அளவு எவ்வளவு தெரியுமா? இந்தியாவில் ஒவ்வொருவரும் உருவாக்கும் கழிவுகளின் சராசரி அளவு பூஜ்ஜியம் புள்ளி நாற்பத்தைந்து கிலோ கிலோகிராம். இது ஒப்பிடுகையில் குறைவான அளவாக இருந்தாலும் மக்கள் தொகை அதிகமுள்ள இந்திய நாட்டு மக்களின் உருவாக்கப்படும் மொத்த கழிவுகள் கருத்தில் கொண்டால் அவற்றை எத்தனை வண்டிகளில் ஏற்ற வேண்டும்? வண்டிகள் வரிசையில் நிற்கும் அல்லவா? இந்தியா இதில் இரண்டாவது இடத்தில் உள்ளது. கென்யா முதலிடத்தில் உள்ளது. தூரத்தை கணக்கிட்டால் அது ரெண்டாயிரத்தி எட்நூறு கிலோமீட்டர் தாண்டும். இது கன்னியாகுமரியிலிருந்து டெல்லி வரை உள்ள இடைவிடாத தூரத்தை குறிக்கிறது. நடப்பதற்கு கூட இரம்பிடம் கருத்தில் கொள்ள வேண்டும். எனவே இயன்றவரை கழிவுகளை குறைத்தல் அவசியம். ஒவ்வொரு நாளும் ஐநூற்றி முப்பத்தி இரண்டு மில்லியன் கிலோ திடக்கழிவுகள் இந்தியாவில் உற்பத்தி செய்யப்படுகின்றன. நீங்கள் கழிவுகளை எப்படி பிரிக்கலாம் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். இதன் மூலம் நாம் சுற்றுப்புறத்தை தூய்மையாகவும் அழகாகவும் வைத்துக் கொள்ளலாம். அன்றாட வாழ்வில் தாவரங்களின் பங்குகள் இவைகளை ஆறு வகையாக நாம் பிரிக்கலாம். தாவரங்களை.